அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வணக்கம் நண்பர்களே. இன்று சத்து விசார பயிற்சி சனிக்கிழமை காலை 6:30 மணி முதல் 7 மணி வரை நடைபெற்றது. இதன் பதிவை தங்கள் பார்வைக்கு. சத்துவிசார பயிற்சியில் சத்துவிசாரமாக ஞானசரிகை பாடலிலிருந்து முதல் பாடலை தேர்ந்தெடுத்துள்ளோம். நண்பர்கள் கேட்டு பயன்பெறலாம். இதோ பயிற்சி.
ம்
நம்ம இறைவனை பற்றிய நினைவுகளா இரண்டு தடவை அதை உபயோகப்படுத்துறாங்க பாருங்க.
ம் ம் அந்த ரெண்டு லைனை திரும்ப ஒரு தடவை சொல்லுங்க ஐயா.
உணர்ந்து உணர்ந்து.
ரெண்டு லைனை திரும்ப ஒரு தடவை சொல்லிடுங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து அந்த ரெண்டு லைனை ஞான சைக்கிளில் முதல் பாடல ஃபர்ஸ்ட் லைன்ல அந்த ரெண்டு லைனை சொல்லுங்க ஐயா.
ஆ
படிச்சுட்டு திரும்ப சொல்லுங்க.
ஆ சரிங்கய்யா.
ரெண்டு லைனை படிங்களா?
உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து. ஒரு நிமிடம் ஐயா, ஒரு நிமிடம்.
ம் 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 நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து. சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமாங்க ஐயா.
ஆ
முதல் வரி வந்து ஐயா நிறைந்து நிறைந்து.
ம் நிறைந்து நிறைந்து. ம்
அந்த நிறைவை வந்து மனதில் உள்வாங்கிக்கோங்க ஐயா.
ம் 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 நினைந்து நினைந்து.
நிறைந்து நிறைந்து. முதல் வரி ஐயா நினைந்து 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 நினைந்து.
முதல் வரி நினைந்து நினைந்து. ம் நினைந்து நினைந்து.
அந்த நினைத்ததையே உணரணும், மனதால் உணரணும்.
ம் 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 Super super. ம் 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 ம்
உணர்ந்து உணர்ந்து அந்த உணர்வையே நெகிழணுன்றது.
ம் நெகிழணும்.
அந்த நெகிழ்ச்சி மனசுல வரணும்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இறைவனை பற்றிய அந்த உணர்வு நினைந்து உணர்ந்து அதையே நெகிழணும்.
நெகிழ்ந்து நெகிழ்ந்து. ம் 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 உணர்ந்து நெகிழணும்.
நெகிழ்ச்சியா இறைவனானும் நெகிழ்ந்து நெகிழ்ந்து
சூப்பர் சூப்பர். நெகிழ்ந்து நெகிழ்ந்து. ம்
அத அன்பே நிறைந்து நிறைந்து
அன்பே நிறைந்து நிறைந்து. Super super super. இந்த நான்கு வார்த்தைகளே பெரிய ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையை கொடுக்குறாரு.
அந்த நெகிழ்ச்சியே
அன்பே நிறைந்து நிறைந்து.
நெகிழ்ந்ததுலயே அன்பு போட்டு நிறைக்கணும்ன்ற ஃபுல்லா.
அன்பு பண்ண நிறைக்கணும். ஆமா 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 ஆமா.
அன்பே நிறைந்து நிறைந்து.
நிறைந்து நிறைந்து
அப்போ வந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால்.
ஊற்றெழும் கண்ணீர் அதனால்
அப்படி நினைக்கும் போது கண்கள்ல தானா ஊற்று பெருக்குமா கண்ணீர்.
தண்ணீர் வருமா. ம் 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 ம்
அதனால உடம்பு முழுதும் நனைந்து நனைந்து கண்ணீர் அதனால் உடம்பே நனைந்து நனைந்துன்னா அப்ப எந்த அளவுக்கு இறைவனை வந்து சிந்திக்க சொல்றாரு பாருங்க.
நனைந்து நனைந்து. ம் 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 பா நேசிக்கணும், சிந்திக்கணும். ம் correct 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 correct.
நினைந்து உணர்ந்து நெகிழ்ந்து அன்பால் நிறைந்து.
நினைந்து வந்து நெகிழ்ந்து. ம் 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 நிறைந்து.
அந்த நிறையும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து கண்களிலேயே நீர் பெருகுன்ற.
ம் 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 ம்.
அந்த கண்களிலிருந்து வடிக்கூடிய நீர்,
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
கண்களிலிருந்து வடியக்கூடிய நீர் எப்பயுமே எப்படி இங்க இருக்கும்? ஆனந்த கண்ணீரா இருக்கும்.
ஆனந்த கண்ணீர் அது இனிப்பா இருக்கும்ன்றாங்க. அது வேற ஆனந்த கண்ணீர்.
ஆனந்த கண்ணீர்.
ஆமா, சோகத்திலேயோ துக்கத்திலேயோ அழுவுனா வந்து உப்பு கரிக்குமா?
ஆமா, கண்ணீர் வந்து
ஆ ஆ.
அந்த ஆனந்த கண்ணீர் அவ்வளவு இனிப்பா இருக்குமா,
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனந்த கண்ணீர் வந்து இனிப்பா இருக்குமா? ஆமா,
அதுல வந்து உடம்பே நனைக்கிறார்.
உடம்பே நனைக்கணும்ன்றாங்க. Super super super. இதுல உடம்பே நனைந்து நனைந்து.
உடம்பே நனைந்து நனைந்து.
அது வரைக்கும் நிறுத்தலாங்க ஐயா. திரும்ப அப்புறம் கண்டினியூ பண்ணுவோம். இந்த நினைந்து நினைந்துன்றதை பார்த்தா சின்ன ஒரு புரிதலை பேசிக்கலாம்.
சரிங்க.
நினைந்து நினைந்து ஐயா இவ்வளவு நேரம் சொன்னது ரொம்ப பயனுடையதா இருந்தது. உண்மையாலுமே ஒரு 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 3 ப்ராசஸ், ஒரு 4 ப்ராசஸ் அங்க அந்த 4 வேலைகளை, நமக்கான 4 வேலைகளை ஐயா நினைவு கூறுறதா தான் என்னால் எடுத்துக்க முடியுது. நம்ம வள்ளலார் ஐயா என்ன பண்றாரு, அவர்களுடைய குழந்தைகளாக வளர்ற எங்க அத்தனை உயிர்களுக்கும் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் இருந்த மனிதர்களுக்கு அனைவருக்கும் ஒரு 4 வேலைகளை இந்த இடத்துல கொடுக்குறாரு. சுத்த தேகம் பெறறதுக்கான வேலைகளாக நினைந்து நினைந்து எதை நினைக்கணும்பா, இறைவனுடைய பெருமையும் இறைவனுடைய தன்மையும் நினையுங்க, நம்மளுடைய பெருமையும் நம்மளுடைய சிறுமையும் நினையுங்க. இந்த சிறுமையிலிருந்து எப்படி நம்மளுடைய இறைவனுடைய தன்மையை நம்ம மாத்திக்கிறதுக்கான முயற்சியும் பயிற்சியும் இருக்குன்றதை நினைச்சு பாருங்கன்றதுதான். ஃபர்ஸ்ட் நீங்க ஐயா பாலு ஐயா பேசக்கூட சொன்னாங்க, நினைக்கணும், நினைக்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்
நினைக்கணும் thoughts, first we have to thoughts. நம்ம நினைக்கணும், ஃபர்ஸ்ட் நம்ம நினைக்கணும், அறம் செய்ய விரும்பணும்னு நம்ம நினைக்கணும். ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் நினைக்கணும். எதை நினைக்கணும்னா இறைவனுடைய தன்மை என்னென்னவா இருக்குன்றதை நினைக்கணும். நம்மளுடைய தன்மை என்னவா இருக்கு, நம்மளுடைய தன்மையை நம்ம இறைவனுடைய அனுபவங்கள்லாம் என்னவா இருக்கு, நம்ம அனுபவங்கள்லாம் என்ன இருக்கு, இது எப்படி நம்ம வந்து இறைவனுடைய அனுபவங்கள் அளவுக்கு நம்ம உயர முடியுன்ற நினைப்புகள் வந்து நம்ம எடுத்துக்கணும். இறைவனுடைய பெருமையும் நம்மளுடைய சிறுமையும் நினைச்சு பார்க்கணும். நம்மளுடைய சிறுமையை வந்து நமக்கு நம்ம வந்து சரியான தவத்தை மேற்கொள்றதுக்கான ஆற்றலை அதிகமாக சிறுமைகள் எல்லாமே பெருமையா மாறும். ஸோ ரொம்ப ப்ரௌடான ஒரு சுச்சுவேஷன் அமையும்.
ஆமா.
அந்த நினைந்து நினைந்து அது மாதிரி விஷயங்கள் நினைக்கணும். அதை வந்து தாட்ஸ் நினைக்கிறத மட்டும் பத்தாம அதை உணரணும். பாலையும் தான் சொல்லிட்டு இருந்தீங்க, உணரணும். உணர்ந்ததுனால அறிவுல ஒரு மிகப்பெரிய ஒரு லைட் போட்ட மாதிரி, ஒரு இருட்டுல இருந்து வெளிச்சத்து வந்த மாதிரி. இதை தாண்டி வேற சொல்யூஷன் கிடையாது. தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார்.
ம்
ஸோ தவம் செய்யறது தான் ஒரு பெரிய வாழ்க்கை, அதை தாண்டி வேற வாழ்க்கையே கிடையாது. தவம் செய்யறதுக்காக தான் எனக்கு இந்த பணிகள் கொடுக்கப்பட்டிருக்கு, எனக்கு படிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, நண்பர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, உறவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு, சன்மார்க்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இவ்வளவு பெரிய அண்டம் படைக்கப்பட்டதே தவம் செய்யறதுக்கு தான்ன்றதை உணர்றது தான். அந்த அறிவுல ஒரு பெரிய உணர்வு வரணும், ஒரு வெளிச்சம் வரணும். அந்த நினைக்கணும். நினைக்கிறதுக்கு அப்புறம் அறிவுல வந்து realisation and make decision. So ஒரு டெசிஷன் எடுக்கணும், இதுதான் ரைட் சேனல் ரைட் பாத்துன்றத டெசிஷன் எடுக்கிறோம். அதை நினைக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்றோம், ஒரு ஒரு அறிவுல ஒரு ஒரு மிகப்பெரிய புரிந்துணர்வும் விழிப்புணர்வும் நமக்கு கிடைக்குது. அதை உணரணும், அறிவா உணர்ந்துடணும்.
ம் ஆமா
நெகிழ்தல்ன்றது பார்த்தீங்கன்னா, நெகிழ்ச்சின்றது வந்து அந்த உடம்பும் மனசும் சேர்ந்து அனுபவிக்கிறது. அறிவுன்றது வந்து வந்து புரிஞ்சுக்கிறதா அறிவாயிடும்.
ஆமா
நல்லா புரிஞ்சு எனக்கு நல்லா தெரியுது தெரியுது சார், புரியுது சார்ன்றது அதை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணி பார்க்கறது தான் வந்து நெகிழ்ச்சி, நெகிழ்ச்சி, அதை இம்ப்ளிமெண்டேஷன் நம்ம வந்து எங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்?
நெகிழ்ச்சி.
நம்மளுடைய மனசாலையும் நம்முடைய உடம்பாலையும் அதை நம்ம அனுபவிச்சு பார்க்கணும். அப்ப நெகிழ்ந்து நெகிழ்ந்து அனுபவிச்சு பாருங்கன்றாரு. நெகிழ்ந்து நெகிழ்ந்து இதை 3 விஷயத்தையும் நீங்க செஞ்சீங்கன்னா என்ன வரும்னா ஆட்டோமேட்டிக்கா அன்பு அதிகமாகும். அன்பே நிறைந்து நிறைந்து இந்த உடல் முழுவதும் மனம் முழுவதும் அன்பு நிறைய ஆரம்பிக்கும். அன்பு நிறைய ஆரம்பிச்சுன்னா கருணை அதிகமாயிடும். கருணை அதிகமாச்சுன்னா ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அந்த கண்ணீர் வந்து உருவாகி அது உடம்பையே நனைச்சிருவோம். அந்த அளவுக்கு பெரிய கண்ணீர் உருவாகுன்றது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் டெப்தா யோசிச்சு பார்த்தோம்னா நினைக்கணும். எதை நினைக்கணும் பாருன்னா இறைவனை பத்தி நினைங்க, உயிராற்றலை பத்தி நினைங்க. இறைவனுக்கு என்ன குணங்கள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா 8 குணங்கள் இருக்குன்றாங்க இறைவனுக்கு. என் குணத்தானை தானே வழங்கா தலைன்றார். அந்த 8 குணங்களும் இறைவனுடைய சிறப்பு பேசுது. அந்த 8 குணங்கள் நமக்கு பாத்தீங்கன்னா நம்முடைய சிறுமையை பேசும். இறைவனுடைய பெருமையை பேசுறதுக்கான குணங்கள் இருக்குது, நம்மளுடைய சிறுமையை பேசுறதுக்கான குணங்கள் இருக்குது. அந்த நம்மளுடைய சிறுமைகளை வந்து நம்ம வந்து தவிர்த்து அதோட பெருமைகளை மாற்றுறதுக்கான பயிற்சியும் முயற்சியும் பண்றதுதான் தவம். ஸோ இறைவன் என் குணத்தானேன்றாங்க. அதுக்கான இது பார்த்தீங்கன்னா வந்து என் குணத்தானே தானே வழங்கா தலைன்னு சொல்லுவாங்க. ஒரு குறளே இருக்கு, 9வது குறள் இருக்குது. இறை கடவுள் வாழ்த்துல 9வது குறள் இருக்கு. ஸோ அந்த தன்வயத்தான் இயற்கை உணர்வினன், அதாவது இயற்கை இறைவன் வந்து 8 குணத்துல இருக்காரு. ஸோ அவர் வந்து தன்வயத்தான், தன்னை உணர்ந்தவர். அவர் தன்னை உணர்ந்தவர்னா இந்த பிரபஞ்சத்தை உணர்ந்தவர். அவர் வந்து தோற்றம் அழிவும் இல்லாதவர், இயற்கை உணர்வினர், முற்றும் உணர்ந்தவர், தூய அறிவாளர், இந்த பந்தபாசத்துக்கெல்லாம் இடம் கொடுக்காம இந்த பற்றற்று இருக்கிறவர், ஒரு பேரருளாளர், வரம்பில்லா இன்பம். ஸோ ஒரு முடிவில்லா இன்பத்திற்கும் சொந்தக்காரர் அவரு. ஒரு முடிவில்லா ஆற்றலுக்கும் சொந்தக்காரராக இருக்காரு. இந்த மாதிரி ஒரு சிறப்பான 8 குணங்களுக்கான 8 குணங்களை தன்வசம் படுத்தி வச்சிருக்கிறது தான் இயற்கை பேராற்றல், இறை பேராற்றல்ன்றது. இதை அப்படியே நமக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த இறைவன் வந்து தன்வயத்தான், தன்னை உணர்ந்தவர். ஸோ தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லைன்றாங்க. அப்ப நம்ம என்ன பண்றோம்? பிறர் வயத்தான், பிறருடைய வார்த்தைகளுக்கும் பிறருடைய பாராட்டுதலுக்கும் பிறருடைய நற்சொல்லுக்கும் தீச்சொல்லுக்கும் நம்ம அடிக்ட் ஆயிடுறோம். ஒருத்தவங்க நம்மளை வந்து கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேசிட்டாங்கன்னா நம்ம கொஞ்சம் மன கவலை உள்ளாகிறோம். பிறர் வயத்தெல்லாம் இருக்கிறோம். இந்த பிறர் வயத்தெல்லாம் இல்லாம தன் வயத்தெல்லாம் மாறுறதும் தவம் செய்யறது தான். இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம நினைக்கணும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா உணர்ந்து உணர்ந்து அந்த இதெல்லாம் வந்து உணர்றதுக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து இயற்கை உணர்வினராக இருக்கிறாரு, நம்ம செயற்கை உணர்வராக இருக்கும். ஸோ இயற்கையை வந்து அவங்க வந்து ஃபுல்லாகவே வந்து எல்லா நேச்சர்ஸ் எல்லாமே இயற்கையாக இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. நம்ம வந்து என்ன பண்ணுறோம், எதெல்லாம் வந்து செயற்கையான விஷயங்களை வந்து நம்ம அதிகமாக விரும்புகிறோம், அதில் தான் மகிழ்ச்சியை தேடுறோம். ஸோ இது வந்து நமக்கும் இறைத்தன்மைக்கும் இருக்கிற வேறுபாடுகள் நிறைய இருக்குது. அதில் ஒரு சில விஷயங்களை நம்ம பேசிக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் வந்து தூய அறிவாளராக இருக்கிறாரு. நம்ம பார்த்தீங்கன்னா வந்து அறிவு எங்கேருந்து பெற்றுக்கிறோம்னா நூல்கள் மூலியமாகவும் நண்பர்கள் மூலியமாகவும் நம்ம அறிவை வந்து விருத்தி செஞ்சுக்கிறோம். ஸோ அவர் வந்து ஓதாமல் உணர்ந்திட ஒளியளித்து எனக்கேன்ற மாதிரி அவங்க தவத்திலிருந்தே எல்லா அறிவும் பெருக்கிறாங்க. நம்ம என்ன பண்றோம், நூல்கள் இருந்தும் பிறரிடமிருந்தே அறிவு நம்ம பெருக்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து இறைவனுடைய பெருமையும் நம்மளுடைய சிறுமையும் பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம். இதெல்லாம் நம்ம நினைக்கிறோம். ஸோ அவங்க பேரருளாக இருக்கிறாங்க. நமக்கு வந்து அருள்ன்றது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா மனம் பெருசாக இருக்கிறதுனால நமக்கு அருள் வந்து உள்ளே இறங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. மனம் கடுகளவும் அறிவு பெரிதளவும் ஆகிறது தான் மகான்களுடைய நிலை. மனம் மலையளவும் அறிவு கடுகளவும் இருந்தால் அது மனிதனுடைய நிலையாக இருக்குது. ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ரொம்ப நினைச்சு பார்க்குறோம். நினைச்சு பார்த்துட்டு அதை உணர்றதுக்கான சூழ்நிலை எங்கே இருக்குது, அதுக்கான சூழ்நிலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து பையா பாலாஜி பேசக்குள்ள சொன்னாங்க. உணர்ந்து உணர்ந்து ரொம்ப அதை வந்து நம்ம ஃபீல் பண்ணணும். எப்படி ஃபீல் பண்ணணும், எதை மூலியமா ஃபீல் பண்ண முடியும், எப்படி நம்ம வந்து அறிவில் ஒரு விழிப்புணர்வு பெற முடியும்னா, ஸோ தவத்தை மேற்கொள்றது மூலியமா ஃபீல் பண்ண முடியும். இந்த சரிகை கிரிகை யோகம் ஞானம் என்ற நான்கு தலங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. தலமொரு நான்கும் தந்தெனக்கருளி மாயா பிறவி மயக்கு மறுத்துன்றாங்க அவைத்தை. ஸோ இந்த நான்கு தலங்களை கொடுத்ததே எதுக்குன்னா நம்ம வந்து உணர்றதுக்காக தான், ரியலைசேஷன் பண்ணிக்கிறதுக்காக தான், அறிவா உணர்றதுக்காக தான். தத்துவ விசாரம் மூலியமா உணர்ந்துக்கலாம், பரோபகாரம் பிற உயிர்களுக்கு உபகாரம் செய்யறது மூலியமா உணர்ந்துக்கலாம், மெய்ஞரியை ஃபாலோ பண்ணது மூலியமா, மெய்ஞானத்தை ஃபாலோ பண்ணது மூலியமா, சகா கலைன்றது வள்ளலார் சொல்றாங்க. இதை வந்து இப்போ இறைவன்கிட்ட கேட்கறதே பார்த்தீங்கன்னா சாகா தலை வேகாக்கால் போகா புனல் விரைந்து கேளான்றாங்க. ஸோ அது கொஞ்சம் ஒரு கணப்பது கூட நேரத்தை வீணாக்காத இப்பொழுதே எனக்கு வேணும்னு சொல்லி கேளுங்கன்றாங்க. ஸோ அந்த சாகாத்தலை வேகக்கால் போகா புனல்ன்ற பற்றிலாம் புரிஞ்சுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உணர்றதுக்கான விஷயம், அறிவில் விழிப்புணர்வு பெறதான். ஸோ இந்த இந்த உயிர் இருக்கக்கூடிய அந்த தலையானது அதுக்கு இறப்பே வரக்கூடாது. நம்மளால தான் அதை வெளியில கொண்டு போகணும். விழிப்பது போல் பிறப்பு உறங்குவது போல் சாக்காடுன்னா நம்மளால தான் அதை வெளியே கொண்டு போகணும், திரும்ப நம்மளா உள்ள கொண்டாடணும். அந்த மாதிரி ஆற்றலுக்கான தலையாக மாற்றிடணும் இதை. சாகா தலைன்றது. வேகா கால்னா நம்மளுடைய உள்ள போகுது கால்னா காற்று, நமக்கு உள்ள போற காற்று வெந்து திரும்ப கார்பன் டை ஆக்சைடு வெளியே வருது. அது வந்து உள்ள போற காற்று எரிக்கிறதுக்கான வேலையே இல்லை. உடம்பு வந்து உணவு மேற்கொண்டு இந்த உடம்பு இல்லை, உணவு இல்லாமலே இயற்கை உணவுகளையே வந்து ரொம்ப சிறிதளவு உணவு மட்டும் உட்கொண்டே ரொம்ப ரொம்ப நேரத்துக்கு நீடிக்கிற அளவுக்கு உடம்பு தன்மை மாறிடுச்சுன்ற ஸ்டேஜ்லாம் வருதுன்னா அது வந்து வேகா கால். அந்த கால் வந்து வந்து உள்ள போய் எரிக்கிறதுக்கான வேலை இருக்காது. உள்ள போகிறதும் அந்த அதே ஆக்சிஜன், வெளியே வரதும் அதே ஆக்சிஜன்ற ஸ்டேஜுக்கெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உருவாகும். அப்போ சுத்த தேகத்தை நோக்கி அவன் பயணம் பண்ணுறோம்னு அர்த்தம். சகத்தலை வேகாக்கால், இந்த வேகாக்கால்னு எனக்கு வேண்டும்ன்றதை கேட்கறாங்க. போகா புனல், நம்முடைய உயிராற்றலானது 13 வயசுல நம்ம உயிர் சக்தி உருவாக ஆரம்பிச்சிடுது. அது வந்து மூலாதாரத்துல இருந்து ஒவ்வொரு ஆதாரமும் மேலே ஏறி வரணும். அது அங்கேயே இருந்து இந்த காமவசப்பட்டு இந்த உடல் இச்சைகளுக்கும் உலக இன்பங்களுக்காகவும் மட்டுமே அதை வந்து மூலாதாரத்துல மட்டுமே இருந்து அங்கேயே இருந்து விரயமாயிடக்கூடாது. ஸோ இது வந்து கொஞ்சம் மேலேற்றத்துக்கான வேலைகள் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு நல்ல நினைவுகளோட பயணம் பண்ணக்குள்ள, நல்ல பயிற்சிகள் முயற்சிகளோட பயணம் பண்ணக்குள்ள அது இயற்கையாகவே தானாகவே மேலே எழும்பி வரும். இப்போ வந்து தேங்காய்க்குள்ள தண்ணி எப்படி போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே கட் பண்ணி பார்த்தாலும் தண்ணி போகிறதுக்கான இடமே இருக்காது. ஸோ தண்ணி உள்ளே போயிருக்கும், அதுக்கு 3 கண்ணு வேற இருக்கும். அதே மாதிரி தான் நமக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற இந்த திருச்சிற்றம்பலத்தில் சிற்சபை பொருட்சபையில் இருக்கிற இயற்கை ஆற்றலை, இறை பேராற்றலை உணர்றதுக்கு இந்த மூலாதாரத்துல இருந்து உருவ வர அந்த மூலாதாரத்து மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே என்றாங்க அவைத்தை. ஸோ அந்த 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 கருத்து என்ன பண்ணும், மூலாதாரத்தை காட்டுற அப்படியே மெதுவாக நம்ம அப்படியே நம்ம கவனிக்க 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 இந்த ஆ ஊ இம் அந்த ஓம் பயிற்சியெல்லாம் நம்ம பண்றோம் இல்லைங்களா, பிரணவ பிராணாயமத்துல அந்த ஒவ்வொரு ஆதாரமாக கவனிச்சு அந்த பயிற்சி பண்ணக்குள்ள என்ன பண்ணுவோம், அது ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து மேலே எழும்பி அந்த சிற்சபையை நோக்கி வரும். இது மாதிரி விஷயங்கள்லாம் உணரணும், உணர்ந்து உணர்ந்து. ஸோ இதெல்லாம் உணர்றது மூலியமாகவும் நினைக்கிறது மூலியமாகவும் என்ன நடக்கும்னா நெகிழ்ந்து நெகிழ்ந்து இம்ப்ளிமெண்டேஷன் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. ஸோ இதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்? இப்போ நம்ம காலையில பண்ணோம் இல்லையா, தியான பயிற்சி மேற்கொள்றோம், யோகா பயிற்சி மேற்கொள்றோம், இதெல்லாம் நெகிழத்துக்கான வேலை. நெகிழ்ந்து நெகிழ்ந்து இம்ப்ளிமெண்டேஷன். ஸோ இது நெகிழ்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம் என்ன கிடைக்கும்? ஒரு உடல் தூய்மை மன தூய்மைக்கான ஆதாரங்கள் நமக்குள்ளே உருவாயிடும். நம்மளே அதுக்கான எக்ஸாம்பிள் ஆயிடும். ஒரு ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கெட் பண்ணிடுவோம். அதுதான் சொல்றாங்க, நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே, அன்பு தான் நிறைய ஆரம்பிக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த எல்லா உயிர்களும் எனக்கு உறவினர்கள் சகோதரர்கள் என்று உணர ஆரம்பிச்சிடும். அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து. பலையா. ஸோ இது அப்படியே அப்படியே கண்டினியூ பண்ணுங்க ஐயா.
ஐயா
அடுத்தது அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால்.
ஒரு நிமிடம் ஐயா,
நான் சொல்லுங்க ஐயா,
அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளக்கத்தை சொல்லிடணும்.
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா. ம் ம் ம்
அப்ப இது இறைவனுடைய படைப்புங்க ஐயா, அனைத்துமே அவருடைய படைப்பு என்ற ஒரு நினைவை வந்து உள்வாங்கணுன்றார் ஐயா.
ம் சொல்லுங்க ஐயா. ம் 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 ம்
அதாவது இந்த பிரபஞ்சத்துல படைத்த அனைத்து உயிர்களும், அதாவது 84 லட்சம் யோக பேதமுடைய நீர் தாவரத்துல இருந்து எல்லா உயிர்களும்,
ஆ எல்லா உயிர்களும் தாவரம். ம் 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 ம்
ஊர்வன பரப்பன மிருகங்கள், மனிதர்கள், தேவர்கள் எல்லாமே ஆண்டவனுடைய படைப்பு.
ம் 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 ம்
அது ஜெனரல்,
ம் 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 ம்
அதான் பொதுவான விஷயங்களை தான் ஆண்டவன் படைச்சிருக்காருன்ற உணர்வு நம்ம மனசுல வரணுங்க ஐயா.
கண்டிப்பா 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 கண்டிப்பாங்க.
இது படைப்பு அனைத்துமே அனைவருக்கும் பொதுவானது, அனைத்திற்கும் பொதுவானது, எவ்வுயிருக்கும் அனைத்திற்கும் பொதுவானதுன்ற உணர்வு வந்து மனதுக்குள்ள நினைக்கணும்.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. எவ்வுயிருக்கும் எவ்வுயிருக்கும். இதை வந்து வள்ளலார் ஐயா வந்து ஒழுக்கத்திலே வச்சிருக்காரு இல்லைங்களா ஐயா. இதை வந்து இந்திரிய ஒழுக்கம், கர்ண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கத்திலே வச்சிருக்காங்க. ஜீவ ஒழுக்கமான்றாங்க. அதை ஒரு ஒழுக்கமே ஃபாலோ பண்ணுன்றாங்க. அதை எல்லா உயிர்களையும் வந்து ஆமா, எல்லா உயிர்களையும் இறைவனா பாருங்கன்றது ஒரு பொதுவான படைப்பு.
ஆமா, அது வந்து பொதுவான படைப்பு, இறைவனுடைய பொதுவான படைப்பு.
ஆமா ஆமா ஆமா. நல்லது நல்லது.
ஆமா, அந்த படைப்புல வந்து நமக்கு எந்த விதமான பேதங்களும் வரக்கூடாது.
பேதம் இருக்கக்கூடாது. எஸ், பேதம் இருக்கும். அதுதான் அந்த அன்பு வர்றதுக்கான அடிப்படை ஆதாரம் அதான்.
அந்த எத்துணையும் பேதமுறா எவ்வுயிரும் உயிர் போல்.
இப்ப நீங்க சொல்றது ஏதாவது விஷயம்னா, எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி. Right right, super super. So இது அப்படி அப்படி நினைச்சா மட்டும்தான்
அந்த ஒரு உணர்வை நம்ம நினைச்சிட்டோம்னு வச்சீங்கன்னா எந்த விதமான நமக்குள்ள இருக்கக்கூடிய எந்த பேதங்களும் வராது.
அன்பு வரும், பேதம் வராது வராது வராது. Correct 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 correct.
ஆமா, அததான் ஐயா என்ன சொல்றாருன்னா, அப்படி வந்துட்டுதுன்னா உங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் இருக்குங்களா, ஐம்பூதம், காற்று, நீர், நிலம், நாம் விடும் மூச்சுதான் நீங்களும் விடுறீங்க.
சூப்பருங்க ஐயா, சூப்பருங்க ஐயா, நல்லது. ம் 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 நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். ம் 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 கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அதே காற்று தான். அந்த காற்றுல ஏதாவது பேதம் இருக்குங்களா?
ம் இல்லை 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 இல்லை.
எந்த விதமான பேதமும் கிடையாது.
ம் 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 ம்
காற்றுலயும் சூரிய ஒளியிலையும் சந்திரனுடைய ஒளியிலையும் அந்த மழை நீர்லயும் நம்ம நம்மளையெல்லாம் தாங்கி நிற்கக்கூடிய இந்த பூமிக்கும் எந்த விதமான பாகும் கிடையாது.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அது அனைத்துக்கும் பொது, பேதமே கிடையாது.
பேதம் இல்லை, பேதம் இல்லை. ஆமா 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 ஆமா.
இந்த ஒரு உணர்வை நம்ம நினைஞ்சோம்னா அப்ப அன்பு ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஊற்றெழும் நம்ம உடம்புல.
ஸோ நினைச்சு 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 இல்லை, நம்மளும் அந்த இயற்கையோட இயற்கையோ கலந்து வாழக்கூட பார்த்தீங்கன்னா நம்மளும் வந்து நமக்கான உணர்வு, நமக்கான சொந்தம் கிடையாது, இந்த எல்லா உயிர்களும் சொந்தமானவன்ற ஆயிடும் அன்பு. அது இந்த இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வந்துடும் நம்ம.
அனைத்து உயிர்களும் நமக்குள்ள.
அனைத்து நம்ம வந்து நமக்கான சொந்தக்காரன் கிடையாது. நடராஜ் வந்து நடராஜக்காரர் கிடையாது, பாலையா பாலுக்கார ஐயா காரர் அவர் குடும்பத்துக்கானவர் கிடையாது, எல்லா உயிர்களுக்கும் சொந்தக்காரர் அவரு அப்படின்றது தான் இங்க ஒவ்வொரு குழந்தைகளுக்கும், உலகத்துல படைக்கப்பட்ட அத்தனை குழந்தைகளுக்கும் எல்லா உயிர்களுக்கும் உறவுக்காரர்களும் சொந்தக்காரர்களாக ஆவறதுக்கான சூழ்நிலை எங்க கிடைக்கும்னா, இந்த நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அப்படின்றதுக்குள்ள தான் அன்பு வர ஆரம்பிக்கும்.
ஆமா,
இப்போ நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் உள்வாங்கணும்னா அதை ரியல் நிஜமாலுமே அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலன்னா அன்பு வந்து தானா உருவாக ஆரம்பிக்கும்,
அன்பு உருவாயிடும்.
அன்பு உருவாயிடும். சூப்பர் சூப்பர்.
இரக்கம், கருணை அது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து தோன்றிடும்.
ம் ம்
இதெல்லாம் நீங்க தேடி கண்டுபிடிக்க தேவையில்ல.
ரைட். ஆமா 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 ஆமா.
அந்த உணர்வு இருந்தாலே போதும், அன்பு ஊற்றெடுக்கின்றது.
சூப்பருங்க ஐயா, நன்றி நன்றிங்க ஐயா. இந்த இரக்கம் கருணை தோன்றிடணும் பாருங்க, அது நமக்குள்ள தோன்றது தான் இறை பயணத்துடைய ஆரம்பமே. ஸோ அதெல்லாம் நம்ம ரியலைசேஷன் பண்ணணுக்காக தான் ஞானசரிகையில் ஐயா அந்த பாடல் கொடுத்துருக்காரு நமக்கு.
ஆமா,
ரொம்ப உங்ககிட்ட பேசின விஷயத்துல நிறைய ரொம்ப ரொம்ப என்ன சொல்றேன், ரொம்ப ஆனந்தமான தருணங்களை கொடுத்துருக்கீங்க, வார்த்தைகளாக கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. அதுக்கு அப்படியே கண்டினியூ பண்ணலாங்க ஐயா, அடுத்தது கண்டினியூ பண்ணலாங்க ஐயா.
இரக்கம், கருணை, தயவு, இந்த மூணையும் கொடுக்கறது அவரு.
ஆமாங்க ஐயா. ம் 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 ம்
அத வந்து அத கொடுத்ததை நினைச்சுதான் அருள் அமுதேன்றார்.
ம் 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 எஸ், அருளமுதே.
இறைவன் கொடுக்கக்கூடிய அருள் அமுதே, அந்த அமுதத்துக்கு அருளை கொடுக்கக்கூடிய அது வந்து அமிர்தமா வழங்குறாரு, வாரி வழங்குறாரு அமிர்தத்தை.
Super super. Right right, அருளமுதே. ம் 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 அருளமுதே நன்னிதியே.
அருளை வந்து அமிர்தமா வழங்குறாரு.
ம் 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 நன்னிதியே.
அதுதான் அருள் அமுதே நன்னிதியே, நிதியை தராரு, நிதியை தராரு, அதை நன்னிதியா தராரு.
ம் ம் நன்னிதியா தராரு. ம் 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 ஞான நடத்தரசே.
நன்னிதியே ஞான நடத்தரசு. அதே ஞானத்தை, அறிவை,
ம் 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 அருளை தராரு.
அறிவை அருளை தராரு, நிதியை தராரு, ஞானத்தை தராரு.
ம் ம் இதை கூட நான் இதை சிந்திச்சுட்டு இருந்தேங்க.
அருள் அமுதே.
இதை கொஞ்சம் நைட்டு தூங்க முன்னாடி இந்த படம் சிந்திச்சுட்டு இருந்தேன். அப்போ இந்த சேம் இப்போ நீங்கள் சொல்ற விஷயங்கள்லாம் அப்படியே எனக்கு நினைவுக்கு வந்துட்டே இருந்தது. அவர் எப்படிப்பட்டவருக்காருன்னா, அவர் ஒரு பெரிய அரசனாகிறாரு. எவ்வளவு என்ன அரசனாகிறாருன்னா, நிதியை வாரி வாரியும் கொடுக்குற அரசனாகிறாரு. என்ன நிதியை கொடுக்குறாருன்னா அருள் அமுத கொடுக்குறாரு. அருள் அமுத கொடுக்குற வாரி வாரி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அரசனா இருக்காரு அவரு. அவர் தான் இறைவனா இருக்காரு, நமக்குள்ள உயிரா இருக்கிறாரு அவரு.
ஆமா.
ஸோ அது இந்த ஒரு நல்ல இதுதான் நல்ல நினைவுகள்லாம்.
ம்.
சூப்பரான புரிதல், செம புரிதல் இது. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க ஐயா. என்னுரிமை நாயகனே.
ஆமாங்க, இந்த மூன்று விஷயத்தையும் கொடுக்குறாரு பாருங்க.
அவர் வந்து அவர் பார்த்தீங்கன்னா அரசனா மட்டும் நம்ம கிட்ட தூரமா இல்லை, அருளை தராரு.
அருளை தராரு, அருளை தராரு, அதை அமுதமா தராரு.
அமிர்தமா தராரு.
அருளை தருவதும் அருள் அமுதே, அமுதமா தர்றாரு,
அவரு அமிர்தே. அதே டைம்ல வந்து அவருக்கும் நமக்கும் டிஸ்டன்ஸ் அதிகமா இல்லைங்களா?
அமுதமா தராரு.
என்னுரிமை நாயகனே, நம்ம எனக்கு சொந்தக்காரனா, எனக்கு என்னோட லைஃப் பார்ட்னராகவே அவர் இருக்காருன்ற மாதிரி.
ஆமா, ஞான நடத்தரசு அறிவை தராரு, என்னுரிமை நாயகனே என்று ரொம்ப க்ளோஸ் ஆறார்
என்னுரிமை நாயகனே. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவர்களுக்கு உரிமை அது.
ஒவ்வொரு உயிர்க்கும்.
அதாவது இப்ப பாத்தீங்கன்னா உங்க மகனுக்கும் உங்களுக்கான தொடர்பு எப்படின்னா, நீங்க உங்களுக்கு சொத்தை அவருக்கு எழுதி வைக்கணும்னு அவசியம் கிடையாது, நீங்க கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, கொடுக்க முடியும்னு சொல்ல முடியாது. அது நீங்க உனக்கு சொத்து இல்லடான்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு உரிமைகள் எல்லாமே அவருக்கு உரிமையை ஆட்டோமேட்டிக்கா ஆயிடுது. அதே மாதிரிதான் ஐயாவுக்கும் நமக்கும் இருக்கிற உரிமை வந்து அவர் நமக்கு சொந்த அப்பாவாயிடுறாரு. என் உரிமை நாயகனே, அவர் நமக்கு அரசனாவும் இருக்காரு, நமக்கு உரிமை அவருடைய, நம்ம இளவரசனாவும் இருக்கிறோம்னு அர்த்தம்.
ம்.
அது அவர் அரசனா நம்ம இளவரசனா இருக்கிறோம்.
ஆமா.
அத்தனையும் நமக்கு சொந்தமா வருதுன்றதுக்கான விஷயம் தான் அது. அவர் அனுபவங்கள் எல்லாம் நம்ம அனுபவம் ஆக்கணும், இளவரசனுக்கான அனுபவங்கள் ஆக்கணும். அந்த பட்டமளிப்பு விழா கொடுத்து நம்மளும் அந்த நிலைக்கு உயர்த்தணுன்றதுக்கான பயிற்சி முயற்சி தான் இது. என்னுரிமை நாயகனேன்ற வார்த்தை அது.
ம்.
சூப்பர், சூப்பருங்க ஐயா, சூப்பருங்க ஐயா. அடுத்ததுங்க ஐயா.
நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏத்துதும் நாம்.
என்று வணைந்து வணைந்து ஏத்துதும் நாம். வணைந்து வணைந்து ஏத்துதும் நாம்.
ஆமாங்க,
இந்த இடத்துல வந்து வணைந்து வணைந்து திரும்ப திரும்ப அதை நம்ம வந்து திரும்ப திரும்ப அந்த விஷயத்தை நினைச்சு பார்க்கணும், செஞ்சு பார்க்கணும், பயிற்சி பண்ணி பார்க்கணும்.
வணைந்து வணைந்துனா மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப அதான் வணைந்து வணைந்து அந்த நினைவுகளை கொண்டு வரோம்.
நிகழ்வு கொண்டாடணும்.
வம்மின் உலகையலீர், இந்த உலகர் அனைவரையும் சொல்றார், நம் உலகையலீர்.
சூப்பர். வம்பின் உலகேனா இது எல்லாத்தையும் நினைக்காம, இதெல்லாத்தையும் உணராம, இதெல்லாம் செய்யாம இருக்கிற உலகத்துல இருந்து இந்த ஆணவம் கண்மம் மாயை மட்டுமே வாழ்க்கை, நாடு மெத்தல் நகரம் என்பார் சொர்க்கம் என்பார் நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்களே, வம்பின் உலகேரே.
ம்.
இந்த இதுல வாழ்றதே, நகரத்துல வாழ்றதே பெரிய சொர்க்கம் நினைச்சிட்டு இருக்கீங்களே, வம்பின் உலகியலேரே. இதை மட்டுமே நல்ல வாழ்க்கை நினைச்சிட்டு இருக்காதீங்க. மரணம் ஒன்று வருமே, நோய் ஒன்று வருமே, அதற்கு தப்பிக்கிறதுக்கு மருந்து இருக்குதோ? எப்படி நீங்க எந்த நினைப்புல இருந்துட்டு இருக்கீங்க? நீங்க சம்பாதிச்ச சொத்தோ, உங்க மனைவியையோ, உங்க கணவனோ, உங்களோட உற்றாரோ உறவினரோ, பெற்ற பிள்ளைகளோ துணையா வருவாரோ, யாரும் வரமாட்டாங்களேன்ற வருத்தப்பட்டு பாடுறாரு ஐயா.
ம். ம்.
அப்ப வம்பின் உலகியலேனா இதெல்லாம் நினைப்பு, இந்த நினைப்பே வராம வாழ்றீங்களே, நீங்க தான் வம்பின் உலகியலேன்றது நம்மளதான் அவர் குறிப்பிடுறாரு.
ஆமா.
இந்த நினைப்பு இல்லாம இருக்கிறவங்கள தான் சொல்றது வம்பின் உலகியலே.
ம்.
அடுத்தது பண்ணலாங்க ஐயா, அடுத்தது கண்டிப்பா பண்ணுவோம்.
மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர்.
ம் ம்
அந்த உணர்வு அவருக்கு எப்படி வருதுன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு
ம் ம்
இறப்புலையும் இறந்தவங்களை விட்டுட்டு இறக்காதவங்க எல்லாம் வந்து அவங்க கொடுக்கக்கூடிய பெரும் கூச்சல் பாருங்க.
ம் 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 ம்.
திடீர்னு ஒரு உயிர் பிரிந்துச்சுன்னா அந்த அடுத்த உயிரோட இருக்கிறவங்க வந்து பெரிதும் பாதிக்கப்படுறாங்க.
ஆமா,
அந்த இழப்பை தாங்க முடியாம
பாதிக்கப்படுறாங்க பாதிக்கப்படுறாங்க. ம் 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 ம்
அந்த இழப்பை கண்டு அவர் நடுக்க முடுறாரு.
ம் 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 ம்
இப்படி மனிதர்களிடையே எவ்வளவு இந்த இழப்பை வந்து நடுங்கிறார்.
ம் ம் ம்.
ஒரு மனிதனுடைய மரணம் உயிரோட இருக்கிறவங்களுக்கு பெரிதளவுக்கு பாதிக்கப்படுதான்.
பெரிய பாதிப்பு ஏற்படுத்துது, பெரிய பாதிப்பு ஏற்படுத்துது. அது இதை வந்து ஐயா எப்படி பேசுறாரு பாத்தீங்கன்னா, இன்று இறந்த பிணத்திற்காக நாளைக்கு இறக்க போற பிணங்கள் அழுகிறதுன்றது. அப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா கொங்கணர் ஐயா கூட சொல்லுவாரு.
நடுக்க முற்றேன்றார்.
ஒரு பெரியவங்க பாடல் கூட சொல்றாங்க, இந்த விதத்திலே தேகத்திலே இறைவன் இருக்குது என்பதை அறியாமல் மனிதர் சாகரத்தினடே வாழைப்பின்றாங்க. இது கொங்கணர் பாடல கூட சொல்லுவாங்க.
ஆமா
இறைப்பராற்றல் வந்து உயிரா நமக்குள்ள இருக்கு, நமக்குள்ள இது மாதிரி அனுபவங்கள்லாம் பெற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இப்ப ஞானசரிகளை பாடலாம் அவ்வளவு பெரிய நம்ம வந்து சுத்த தேகம் பெறுறதுக்கான அத்தனை வாய்ப்புகளும் இந்த கொடுத்துருக்காங்க. இவ்வளவு விஷயங்களும் நினைச்சு உணர்ந்து நெகிழ்ந்து அதை அனுபவிக்கிறதுக்கு துப்பு இல்லாம ஏன் நீங்க சாவுறீங்கன்றதுக்கான புரிதல் தான் அது.
இருக்கு.
மரணமில்லா பெருவாழ்வை வாழ்ந்திடலாம் கண்டீர்னா, நீங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா வாழ்ந்திடலாம் கண்டீர்.
ஆமா வாழ்ந்துடலான்றார்.
நீங்க அதுக்கு எக்ஸாம்பிள் நீங்க என்னைய பாத்துக்கங்கன்னா ஐயா அவருக்கு சாட்சியா காமிக்கிறார் நமக்கு. எங்க நம்ம வந்து இதை வந்து நடக்காம போயிடுமோ, இது நடக்குமோ நடக்காதான் நமக்கு ஒரு ஐயம் வந்துடக்கூடாதுக்காக தான் மரணமில்லா பெருவாழ்வை வாழ்ந்திடலாம்.
ஆமா
அதுக்கு எக்ஸாம்பிளா நீங்க என்னையே பாருங்க, உங்களுக்கு சீனியரா நான் வாழ்ந்து காமிச்சிருக்கேன்றாரு.
ஆமா.
உங்களுக்கு உரிமையுடைய நாயகனா நான் இருக்கிறேன், உனக்கு அப்பாவா இருக்கிறேன், நீ என் புள்ளதான், நீ இதை ஒரு இது மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துடலாம், நான் வாழ்ந்து காமிச்சிக்கிறேன்டா புள்ள, நீ வாழ்ந்து கூப்பிடுறா, நீ என் கூட வந்து வாழ்ந்துரு அப்படின்றாரு. மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். சூப்பருங்க ஐயா, சூப்பருங்க ஐயா, நல்லது.
புனைந்துரையேன்.
புனைந்துரையேன்.
புனைந்துரையேன்னா நான் இட்டு கட்டி பேசல.
இதெல்லாம் நான் வந்து சும்மா ஒரு ஏதாவது அடிஷனலா வந்து ஒரு ஒரு கவர்ச்சியான வார்த்தைகளை போட்டு உங்களை வந்து கவரணும், உங்களுடைய மூளைச்செலவு பண்ணணும்னு பேசல.
புனைந்து புனைந்து பேசல.
புனைந்து புனைந்து புனைந்துரையேன்.
புனைந்துரையேன். பொய் புகழேன்.
பொய் புகழேன்.
இதுல எதுவும் பொய்யே கிடையாது.
Super super. பொய் புகழேன்.
சத்தியம் சொல்கின்ற அடிச்சு சொல்றாரு.
ம் ம் ம்.
ஒரு சத்தியம் சொல்றேன்னா அந்த உறுதிப்பாடு அவர்கிட்ட இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு. சத்தியம் சொல்கின்றேன்.
உறுதி, நிச்சயம், அந்த ஒரு கான்பிடன்ஸ் இருக்குது.
ம் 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 ம். ஆமா, இதெல்லாம் இது கொடுக்கக்கூடிய வார்த்தைகள்லாம் சத்தியமான வார்த்தைகள்.
அதனால நான் ஏதோ
இதெல்லாம் சத்தியம் சொல்கின்றேன்.
சத்தியமான வார்த்தைகள் சொல்லி அத வந்து
எஸ். இதெல்லாம் எதுக்குன்னா பொற்சபையில், அதான் இதெல்லாம் எதுக்கு சொல்லிட்டு இருக்கான்ற சொல்றாரு பாருங்க. புனைந்துரியேன் பொய் புகழேன்.
பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே.
ம் தருணம் இதுவே. சூப்பருங்க ஐயா, சூப்பருங்க ஐயா, சூப்பருங்க ஐயா. <laughs> அதாவது இப்ப நம்ம இதுதான் சரியான தருணம்.
இதுதான் சரியான தருணம். இதை வந்து நீங்க காலம் கடத்தாதீங்க, வீணாக காலம் கடத்தாதீர்கள்ன்றார்.
எஸ் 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 எஸ். இப்ப நம்ம காலையில எழுந்த உடனே வந்து இன்னைக்கு பயிற்சி ஆரம்பிக்கிறோம் இல்லைங்களா?
வீணா காலத்தை கடத்தாதீர்கள்.
ஆமா.
பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே.
சிற்சபையில் புகும் தருணம் இதுவே. Correct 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 correct. இப்ப நம்ம கூட கிளாஸ் ஆரம்பிக்கக்கூடிய
அந்த புருவ மத்தியில இறைவன் வாழக்கூடிய இடத்துல
புருவ மத்திக்குள்ளே இறைவன் வரக்கூடிய இடத்த நம்ம கவனிச்சு தியானம் பண்றோம் பாருங்க. அந்த இடத்துல தான் உங்களுக்கு சொல்றாங்க ஐயா சொல்றாங்க.
சிற்சபை, அததான் சிற்சபைன்றாரு ஐயா.
சிற்சபை பொற்சபைன்றது அதான் சொல்றாங்க. ஆமா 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 ஐயா. இதுக்கான தருணம் இது, இந்த தருணம் தான் சரியான தருணம்.
அந்த சிற்சபையில்
ஆமா, சூப்பர். ம் ம் சிற்சபையில் பொற்சபையில்
அதனால நேரத்தை வீணாக்காமல் மக்கள்லாம் வந்து உடனடியா அந்த சிற்சபையிலுக்குள்ள போகக்கூடிய தருணம் இது, இந்த க்ஷணம்,
நேரத்தை வீணாக்காமல் அதை கவனிக்க ஆரம்பிக்கணும். தருணம் இதுவே. சூப்பர், சூப்பருங்க ஐயா, சூப்பருங்க ஐயா. நன்றி நன்றி நன்றிங்க ஐயா.
இந்த நொடி.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷங்க ஐயா. நல்ல ஒரு சரியான புரிதல், சரியான ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருக்கோம். ஒரு இந்த ஞானசரிக்கு முதல் பாடலை நம்ம டிஸ்கஸ் பண்ணோம்.
சரிங்க
ரொம்ப சந்தோஷம். நன்றி நன்றிங்க ஐயா. நண்பர்கள் அனைவரும் இதில் பயிற்சி பங்கெடுத்ததுக்கு நன்றி. நம்ம திரும்ப ஒரு தடவை பாடலை படிச்சுட்டு சைலன்ஸ் ப்ரேயர், ஒரு அமைதியான ஒரு ப்ரேயர் போட்டு ஓம் மந்திரம் சொல்லி கிளாஸ் நிறைவு பண்ணிக்கலாம். ஒரு தடவை படிச்சிடுறேன், அதை அப்படியே கவனிச்சுட்டு கிளாஸ் நிறைவு பண்ணிக்கலாம்.
சரிங்க
ஒரு ஒரு நிமிஷம் சைலன்ஸ் ப்ரேயர் போட்டு ஓம் மந்திரம் சொன்னதுக்கப்புறம் அப்படின்னு கிளாஸ் நிறைவு பண்ணிக்கலாம்.
சரிங்க.
நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து நன்னிதியே உடம்பு நனைந்து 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 அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வளைந்து வளைந்து ஏத்துதும் வம்பின் உலகிலேரே மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர்.
அருளமுது.
புனைந்துரையேன் பொய்ப்புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே. சூப்பரான பாடலை இன்னைக்கு படிச்சு அதுக்கான கலந்துரையாடல் பேசியிருக்கோம். ரொம்ப நன்றி. இப்போது நிறைவு பகுதிக்கு வந்ததுனால மீண்டும் அடுத்த வாரம் சனிக்கிழமை இதே நேரத்தில் தியான பயிற்சியும் சத்விஸ்தாரமாக பார்க்கலாம் ஆன்லைன்லேயே. நண்பர்கள் பங்கேற்கும் நண்பர்கள் என் நம்பரில் தொடர்பு கொண்டு இந்த பயிற்சியை பங்கெடுக்கலாம். நம்ம சைலன்ஸ் பிரேயர் போட்டு கிளாஸ் நிறைவு பண்ணிக்கலாம். எல்லாம் அமைதியாக உட்காந்துருங்க அப்படியே.